ஓ, அண்ணன் ஆயிட்டானா? அண்ணன் ஆயிட்டாப்லையா? நண்பா சூப்பர் நண்பா. வா நண்பா, வா நண்பா, வா நண்பா. ஐயோ, யார் அது? நண்பா நான் ரெடி நண்பா, சண்டைக்கு நான் ரெடி.
கீழே குதிக்கவே மாட்டேங்கிறேன். எங்க நண்பா உங்களை அடிக்க என்னை அடிக்கான் நண்பா. பின்னாடி அடிக்கான் நண்பா. பின்னாடி அடிக்கான் நண்பா. பாத்துக்க நண்பா.
என்ன நண்பா அள்ளிக்கிட்டு இருக்க? கில்லு கில்லு வெறி பிடிச்சிருக்கியே உனக்கு.
ஏய் நான் நாக்கில் அடக்கிறேன். நான் வந்து தூக்குடா வந்து பின்னாடி இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்றேன்.
இந்த வந்துட்டேன் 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 நண்பா. இவர் கார் கோஹினூர் வைரம் தான்டா.
Help!
ஐயோ
Watch out!
நண்பா, பின்னாடி வந்துரு, பின்னாடி வந்துரு, பின்னாடி வந்துடுடா, பின்னாடி வந்துரு சொன்னா பின்னாடி வந்துரு
ஏய் அங்கிட்டு இங்க இருந்தா அடிக்கிறேன் அவனை.
நண்பா. என்கிட்ட இதுவுமே இல்லை நண்பா.
Form up on me.
அவனை தூக்குடா நீ.
இந்த தூக்குறேன்.
ये दो नंबर है आज।
I need consumables.
ருக்காஜா ருக்காஜாரா கோஹினூர் கோஹினூர் condoms.
Help!
ஏய் என்னடா அது? Kohinoor come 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 here,
பொழக்க போறாங்க.
come here Kohinoor. Super Rana. நண்பா நீ என்ன பண்ற?
நான் தானே அவனை நாக் பண்ணேன். இப்ப உங்க வந்தவனை யார் அடிச்சது?
இந்த ஹெல்த் கிட்டு, ஹெல்த் கிட்ட போட்டிருக்கேன் பாரு.
கோயிலுங்கிற அடிச்சேன்.
ஹெல்த் கிட்டு போட்டிருக்கேன், எடுத்துக்கோ.
I got supplies. Marked a
ஏய்
டேய் எடுத்துக்கடா.
location. Marked a location.
உள்ள போடா, அங்கிட்டு போடா.
இவ்வளவு போராட்டம் நடத்தி காத்து மேல இருந்து கீழே இறங்கி வராராம் பாத்தியா?
அது எப்படி வருவேன்?
Help!
இந்தா வந்தேல.
வா காத்தமுஞ்ச போட்டாங்க.
வாடா வாடா வாடா.
போட்டாச்சு அவனை. இந்த தகவலை முன்னாடியே நீ கொடுத்துருக்கணும்.
ஏ வராங்க.
கரெக்டா படுத்து லூட் அடிச்சிருவேன் நண்பா. காட்டு மூஞ்சி பெட்டி அவருக்கு மரியாதை செலுத்துவோம். அந்த இதெல்லாம் இருக்காது உனக்கு.
அவருக்கு மரியாதை செலுத்துறது தான் ரிவென்ஸு. அவனை ரிவெஞ்ச் எடுத்ததே பெரிய விஷயம். ஒருத்தன் வரேன்.
உள்ள இருக்கான் நண்பா அவன்.
வா நண்பா, உள்ளதா இருக்கேன். இரு இரு இரு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு நண்பா.
நண்பா அந்த பச்சை புல்லட்டு, சிவப்பு புல்லட்டு, மஞ்சள் புல்லட்டு, எனி புல்லட்டு.
பச்சை இந்த பச்சை ஒரு 70 போடுறேன் வா. எடுத்துக்கடா, இந்த அடுத்தவன் எடுக்க விட்ற.
நான் வந்து எடுத்துக்கிறேன்.
இந்த தமிழ்ச்சி எடுத்துக்க.
உனக்கு ஆன்லைன் கொண்டேன்.
ஓகே ஓகே, நிமிஷம். தமிழ்ச்சி எடுத்தா ஓகே. கோஹினூர் காண்டம்ஸ் எடுத்தானா Waste.
Watch out!
அவன் இங்கே இல்லவே இல்லை, அவன் அங்கே போயிட்டான்.
Watch out!
பச்சை விட்டுதான். வா நண்பா வா நண்பா.
Help!
ஐயோ,
ஏய் உப்பா விட்டான் நண்பா. இங்கே தான் நண்பா இருக்கேன். அவன் பின்னாடி ஒருத்தன் இறங்கிட்டான் நண்பா.
இங்கே இருக்கேன். அங்கே ஒருத்தன் இருக்கேன் நண்பா. மாலி போகிறேன் நண்பா. போச்சு நண்பா, அள்ளிடுச்சு நண்பா.
கொளுத்தி நண்பா.
ஓ ஓ, இன்னும் செய்ய முடியாது. கிவ் தான் போ.
காட்டுமுஜி அங்கேருந்து சப்போர்ட் பண்ணுமுஜி.
சொல்கிறேன் நண்பா, நான் ஒரு மாலி நேடாது போட்டிருப்பேன் நண்பா.
போட்டுருக்க முடியாது நண்பா.
நீ மார்க் ஆகிட்ட.
அங்கே போமா?
நீ என் கண்ணுக்கு முன்னாடி ப்ளஸ் வந்துருச்சு. அங்கேயே போவோம் வா.
Help!
ஐயோ, இவரை தூக்கணும்டா. டேய் விட்றா, அங்கே போகாத, அங்கே போகாத.
காட்டுமுஜி தூக்கணும்.
இந்த இங்கே வா. கிரௌனஸ் range வா.
Please recall me.
Kronos
ஏ அங்கே தான்டா போகணும். இறங்கணும்னு கொண்டாங்க.
வரோம். இங்கே வர மாட்டேன், இப்போ வர மாட்டேன்.
நான் இருக்கேல, வா.
ரெண்டு சிக்கன் டின்னர் அடித்த உடனே குசும் போயிருச்சுல உனக்கு.
I'm recalling a teammate. Thanks. Help!
இங்கே போனே
தம்பி ஏன் இப்படி பண்ணுற?
Please recall me.
பண்ணுறேன் ஐடியா. இருக்கோ இருக்கோ. இங்கே ஆல்ரெடி அது நம்மால் தானா?
I'm recalling a teammate.
இறங்கணும். நல்லா அடிச்சான்டா அவன்.
Thanks.
ஒரு போடு.
ஆ அடிச்சானா?
நீ அவனை தானே போய் அடிச்சீங்க.
ஆமாடா, அது நீ தான் நினச்சிக்கிட்டு சுட்டுக்கிட்டு இருந்தேன்டா ரொம்ப நேரமா.
என்ன இது, நான் பின்னாடி வரும்போது பின்னாடி நாக் பண்ணி போட்டானே அப்பவே.
இந்த லட்சணத்தில் நீ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற, நீ பார்த்து கற்றுக்கல இன்னும் நீ. இந்த மேட்ச் ஷார்ட் கன் மேட்ச் நண்பா. க்ளோஸ் ரேஞ்ச் ஷார்ட் கன்னு, லாங் ரேஞ்ச் இது ஸ்கேரல். கன்று கிடச்சுன்னா கூட மாற்றிக்கிடுவேன். ஏகேஎம்மும் M4உம் அது வர மாட்டேரு.
கியூபி செட் கிடக்கு மாத்திக்க.
கியூபிசி அதான் M4 எடுத்துக்கிட்டேனே. இல்லைடா, ஒரு ஷார்ட் கன்னு ஒரு இது, அது பவர்ஃபுல்லாக இருக்கணும்னா ஏகேஎம் எடுத்துக்கிறது. ஏகேஎம் விளாண்டு பழகு நண்பா. இந்த ஐபேடில் வச்சோன்னா ஏகேஎம் தான் நண்பா என்னோட ப்ரைம் கன்னாவே இருக்குது உண்மைக்குமே. முதல் சுட்டாது பெட்டிக்காக அந்த இது M4. ஏய் ஒரு ஆல்ரெடி
எங்க
பாட்டு பாட்டு
நண்பா வரிசையா வராங்க.
என்னன்னே தெரில நண்பா. வருது நண்பா, வருது நண்பா, நமக்குன்னு வருது நண்பா. நண்பா இது கிடைக்காத வரைக்கும் நம்மளுக்கு இதுதான் நண்பா பிரதான வெஹிக்கிள். தண்ணி கேன் போகிற வண்டி.
வா வண்டி எடுத்து சுத்துவோம்.
ஆ நான் வரேன், டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
வண்டி நீ தான் எடுத்த அப்ப.
இந்தா வரேன், வந்துட்டேன். ட்ராப்புகளை தேடி போவா இல்லை?
எங்காவது போ, நமக்கு தான் லைஃப் இருக்குல்ல. நான் அப்புறம் போகிற தூக்குவேன். காட்டு முச்சி ஏதாவது எடுத்துட்டு போறாப்ல.
அவர் சாக மாட்டார், உனையே தான் கொல்லுவார். நான் இந்த இது ரீகால் பண்ணுற இடமா போகிறேன். இங்கே தான் இது.
லெஃப்ட் ஆளு
இங்கே இது மொரட்டை நண்பா. டே
மெடிசனுக்குள்ள.
ஐயோ, அவனும் இங்கே தான் வரேன்.
நண்பா நீ நண்பா எப்படி போற?
இந்த இருக்கான், இந்த இருக்காங்க, இந்த இருக்காங்க.
கொல்றதுக்குனே என்னை கொல்றதுக்குனே போறியா நண்பா?
இங்கே பாரு நண்பா, பெட்டிகளை அடுக்கி வச்சிருக்காங்க.
அவனோ வீட்டை ஓடி ஏறிட்டேன். அவனே அந்த மிஷினுக்குள்ள போயிட்டான்டா. இந்த வீட்டில் ஆள் இருக்காங்களா
இப்போ வா, அப்படி போவோம்.
நண்பா? ஏன் நண்பா திரும்ப திரும்ப இப்படி வந்து நிக்கிறீங்க?
வா நண்பா வா, அடி பண்ண. ஐயோ போச்சு, அடி பண்ண நண்பா, வந்தாச்சு. இது என்னத்தை பம்மிக்கிட்டு
அடிக்கிறது ஓகே, ஆள் இருக்க இடமா பார்த்து அடிக்காம விட்டு விட்டு
நண்பா, என்ன நேரம் அங்கேயே போகிற? பறக்கும் தட்டு என்கிட்ட இல்லையே.
இங்கே தான் ஆள் இருக்காங்களா?
இந்த இருக்கு பறக்கும் தட்டு கிடச்சிருச்சு. ஏகேம் கிடச்சிருச்சு நண்பா. ப்ரைம் பிரதான கண் எடுத்துட்டேன் நண்பா. எனக்கு தான் நண்பா தானோஸ் பவர் கொடுத்த மாதிரி.
Watch out!
அங்கேயா?
பக்கத்து பில்டிங்ல எம்ம வீட்லையா?
இங்கே தானே அப்போ இருந்தாங்க. ஏய் எனக்கு எதுவுமே இல்லைடா. டே ஹெல்த்துக்கிட்டே இல்லைடா. என்ன அடிச்சானே எடுக்கணும்.
இன்னொருத்தன் பறந்தான்.
Help!
ஏய் சொன்னேன்ல, நினச்சேன்டா டே,
Awesome.
ஏய் மேல இருக்கான்டா, மேல இருக்கான்டா.
லொகேஷன் பார்த்தேன்.
நினச்சேன் நண்பா.
அவனை போடு.
சரி
சூப்பர். காட்டு தமிழ்ஜி,
Don't give up. Your teammates can still recall me.
G. A recall recall Karo, recall Karo Bhaiya. Number 4 Bhaiya, Very good Bhaiya.
Help! Got it.
நண்பா நீ என்கிட்ட ஹோவர் போட்டிருக்கு நண்பா, எடுத்து கிளம்பு நண்பா. ஹோவர் போர்டு எடுத்து கிளம்பு நண்பா,
காட்டு தமிழ்ஜி வாங்க ஜி.
ஹோவர் போர்டு எடுத்து கிளம்பு. ஐயோ வரானே, வாய்ப்பில்லை நண்பா.
இன்னொருத்தன் வந்துட்டேன், வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன்.
ஓகே நண்பா, அவ்வளோதான். சூப்பர் ஜி. ஜி ஹோவர் போர்டு எடுத்து கிளம்புங்க ஜி. ரெண்டு பற்றி தூக்குங்க ஜி. ஏன் பெட்டிக்கு போங்க ஜி, என் பெட்டிக்கு போங்க ஜி. ஆ அதான் இருக்கு ஜி, இந்த பெட்டி தான் ஜி, லெஃப்ட் பெட்டி ஜி. ஆ அதான் இருக்குது, அந்த ஜி ரைட் பெட்டி ஜி. ஜி அங்கே ஜி, அங்கே ஜி, லெஃப்ட் பாருங்க ஜி. பின்னாடி ஜி, பின்னாடி ஜி. ஐயோ ஒரு போகிறக்குள்ளே முடிஞ்சிரும் போலேடா.
போறவங்க எடுத்து விட்டாங்க.
40 செகண்ட் இருக்கு, 40 செகண்ட் இருக்கு.
போகணுமே ஒரு ஜி.
எடுத்துட்டீங்கன்னா கிளம்புங்க. எடுத்துட்டீங்க, எடுத்துட்டீங்க.
எடுத்துட்டீங்க ஜி. அந்த பம் புஷ்ன்னு சவுண்டு கேட்டுச்சு ஜி. Left G. ஆ G அந்த காரை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஜி. இதெல்லாம் வேணாம் ஜி, இதுவும் வேணாம் ஜி இப்போதைக்கு.
29 செகண்டு.
ஆ போட்டுருவார், பண்ணிடுவாப்புல. ஜம்ப்பு ஜம்ப்பு கரோ. ஆ லெஃப்ட்டு ஒரு ஹால்ட்டு.
அங்கேயே போவோம்.
ஆ அங்கே போவோம், அங்கே போவோம்.
I'm recalling a teammate.
நம்மளோட பெட்டியை எடுக்கணும்ல. அவன்கிட்ட இருக்க செல்ஃப் ரீகால்லாம் எடுத்துகிட்டு போப்பில அண்ணன் தலைவன்.
Thanks.
நல்லா வந்துட்டேன்.
அடுத்த மேட்ச் இருக்கா? ஏய் இருக்கா?
நீ பேசுறதே கேட்கல எனக்கு.
அடுத்த மேட்ச் இருக்காடா? அடுத்த மேட்ச் இருக்கா?
இருக்கு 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 நண்பா. ஐயோ இங்கே ஒருத்தன் பறந்து போயிட்டியா.
முன்னாடி போனா டேஞ்சர், முன்னாடி போனா டேஞ்சர்,
என்ன சொல்றேன், யாரும் எதுவும் கேட்கல எனக்கு.
பக்கத்தில் ஆள் இருந்த மாதிரி இருந்துச்சு நண்பா.
முன்னாடி போனா டேஞ்சர். லொகேஷன் பார்த்தேன்.
அப்படின்னு கண்ணே இல்லை. அவன் ஸ்மோக்ல ஆளா?
இங்கே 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 பாரு.
Watch out.
ஏய் நம்ம போய் ஆகணும்டா, நம்ம போய் ஆகணும்டா. ஏன்டா அப்படி பண்ணுற? நான் வந்துட்டேன்.
ஏய் சரி, அந்த இதெல்லாம் இல்லையடா என்கிட்ட.
நீ அதை தான் யோசிக்கணும் லூசு. சுட்டுக்கிட்டு இருக்கு இப்போ போயிட்டு.
எங்கிட்டு யோசிக்கிறது?
Help!
இங்க உட்காந்துருக்கான் பாரு ஒருத்தன்.
இங்கே ஒருத்தன் இருக்கான்டா டே.
Watch out!
G இங்கே ஒருத்தன் இருக்கான் ஜி. சொன்னேன்ல.
Help!
ஐயோ ஐயோ ஜி, நீ பாருங்க ஜி, பேக்கப் பண்ணுங்க ஜி.
Watch out!
G அடிக்க முடிச்சீங்க ஜி.
போறான் பாருங்க ஜி ஒருத்தன்.
அவ்வளோதான் ஜி, சூப்பர் ஜி. ஜி அவனை விட்டுருங்க ஜி, ஜி இங்கே அடிங்க ஜி.
அடிக்கிறான் நண்பா ஒருத்தர்.
என்னைய வந்தவொடனே அடிக்கிறே ஜி.
அவன் செத்துட்டான்.
நீங்கள் அடிங்க ஜி. என்ன ஜி பண்ணுறீங்க? ஆகா.